ஹாய் ஹலோ வணக்கங்க. ரொம்ப நாளாவே இவர் வந்து இந்த டவுட்டை கேட்டுட்டு இருக்காரு. நான் அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலையா. என்ன டவுட் பாருங்க. அவரோட சு இன் நீயோட நுனியில வந்து அரிக்குதான், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அஸ் பயாலஜிஸ்ட் நான் உங்களுக்கு சொல்லி தரேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து என்னது, பெனிஸ். ஓகேவா? பெனிஸை கவர் பண்ணி என்ன இருக்கும்னா ஒரு ஃபோர் ஸ்கின் இருக்கும் அதனோட ஹெட்டில். ஓகேவா? ஃபோர் ஸ்கின். ஓகேவா? இந்த ஃபோர் ஸ்கின் சிலருக்கு நார்மலாவே என்ன ஆகும், அது வந்து ரிமூவ் ஆகும். சிலருக்கு என்ன ஆகாது, ரிமூவ் ஆகாது. ரிமூவ் ஆகாம இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு உள்ளாடி என்ன ஆகும், அழுக்கு வந்து சேகரமாகும். சேகரமாகி அரிப்பு நம்மளுக்கு ஏற்படும். சரியா? அப்படிதான் உங்களுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சர்க்கம்சிசன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஓகேவா? அதுபடி என்ன செஞ்சிருங்க, இந்த பெனிஸ் ஹெட்ல இருக்கக்கூடிய ஃபோர் ஸ்கின் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. சரியா? ரிமூவ் பண்ணிட்டு நல்லா விரிச்சு வச்சு என்ன பண்ணுங்க, சோப்பு போட்டு வாஷ்லாம் டெய்லி ரெகுலரா பண்ணுங்க. உங்களுக்கு என்ன செய்யாது, நுனியில அரிக்காது. ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.